வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய பிரதேசத்தில் தெற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை ஜூன் மாதம் 24ஆம் தேதி மகாராஷ்டிராவில் நிலை கொண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதி மாலைக்கு பிறகு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலிலிருந்து மீண்டும் மேற்கு நோக்கி இதனோட இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி மாலைக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 23 ஜூன் 24, 25, 26, 27ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் கர்நாடகா, கேரளாவுக்கும் கனமழை, மிக கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் இன்று ஜூன் 23ஆம் தேதி முதல் மாலையிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 27ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் உள் மாவட்டங்கள் வரை சென்று முன்னேறி லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 27ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து தமிழகத்தில் ஜூன் 29ஆம் தேதி முதல் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக ஜூலை 1, 2, 3 தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை ஜூலை மாதம் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை அங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாகவும், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு எப்போது வேண்டுமானாலும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தில். மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மிதமான முதல் லேசான சாரல் மழை மாறி மாறி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியில் லேசான வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் லேசான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை, மிதமான மழை என்று இன்று தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மதியத்துக்கு பிறகு. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாக சாரல் மழை முன்னேறி வந்து ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. வாடிப்பட்டி, மேலூர், சோழவந்தான் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை, சாரல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மாலை நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை, மிதமான மழை இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, மேலும் பொள்ளாச்சி, தாராபுரம், கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று மதியத்துக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களிலும் லேசான மிதமான மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. ஒரு தொடர் மழையாக எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, தூறல் மழை, லேசான மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டு இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய ஜூன் 27ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவு இந்த கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று புதுச்சேரி, கரூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மதியத்துக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி. நாளை ஜூன் மாதம் 24ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் வரை சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மேற்கு பகுதி வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை என்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது வேண்டுமானாலும் லேசான மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் மாதம் 24ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 25ஆம் தேதி தென் மாவட்டங்கள் முழுவதுமே லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு ஜூன் 25ஆம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை என்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 25ஆம் தேதி. ஜூன் 26ஆம் தேதியும் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் வரை சென்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். ஜூன் 26ஆம் தேதியும் ஜூன் 27ஆம் தேதி சற்று தீவிரம் குறைந்து தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 27ஆம் தேதியும் ஜூன் 28ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை எப்பயாவது ஒரு முறை மட்டுமே லேசான சாரல் மழையாக வந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 29ஆம் தேதி முற்றிலுமாக தென்மேற்கு பருவமழை விலகி தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து ஜூன் 28ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு முறை அறிவிக்கிறேன். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஜூன் 24, 25 தேதிகளில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் 26ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள் பொறுத்தவரை ஜூன் 25, 26, 27ஆம் தேதி வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஜூன் 24, 25, 26, 27 தேதி வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு கிழக்கே செல்ல செல்ல லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை ஜூன் 23, 24, 25, 26, 27ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து எப்போது வேண்டுமானாலும் லேசான மிதமான மழை, கனமழை, மேலும் சாரல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் வரை சென்று கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் வங்கக்கடலில் அதிகபட்சம் ஜூன் 24ஆம் தேதி 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரி கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் தொடர்ந்து 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 2 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 41 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி.